வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இறைவன் வெவ்வேறு விதத்துல நம்மளை தொடர்பு கொள்றாருங்க. நம்மளை ஒவ்வொரு நொடியும் நேர்த்திய வழி நடத்திட்டு தான் இருக்காரு. இந்த வீடியோல 4 முக்கியமான விதத்துல இறைவன் எப்படி நம்மளை தொடர்பு கொள்றாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில இறைவன் உணர்வுகள் மூலமா நம்ம கூட தொடர்பு கொள்றாருங்க, நம்ம கிட்ட பேசுறாரு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு வாட்சோ இல்ல ஒரு மொபைல் போனோ ஏன் ஒரு இடமோ நீங்க வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த நேரத்துல உங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. இதை வாங்கலாம், இது வேணாம், இல்ல இந்த முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கறது எல்லாமே உங்களுக்குள்ள இறைவன் உணர்த்துவாருங்க. இப்ப ரீசெண்டா கூட என்னுடைய மாமியார் உடல் ரீதியான பிரச்சனைகளை கஷ்டப்படும் போது என்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் இந்த மருத்துவமனைக்கு போ, இந்த மருத்துவரை பாரு அப்படிங்கிற மாதிரி சஜஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இந்த மருத்துவரை தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு உணர்த்தப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் நான் என்னுடைய மாமியாரை அந்த மருத்துவர்கிட்ட தான் கூட்டிட்டு போனேன். அங்கதான் ட்ரீட்மெண்ட் அவங்க எடுத்தாங்க. ரொம்ப சீக்கிரமா அவங்க ரெக்கவர் ஆனாங்க, சீக்கிரமா குணமானாங்க. இப்ப இந்த மாதிரி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்க உணர்வுகளை ஒரு முக்கியமான இண்டிகேட்டரா நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா உணர்வுகள் மூலமா இறைவன் உங்ககிட்ட பேசுறாருங்க. சில பேரை முதல் தடவை சந்திக்கும் போது உங்க கூட பேச வேணாம், பழக வேணாம் அப்படிங்கிற மாதிரி உணர்வு உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அதை மீறி நீங்க அவங்ககிட்ட பேசி பழக ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். இந்த அனுபவமும் உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புறேங்க. அதே மாதிரி சில பேர் முதல் தடவை நீங்க சந்திக்கும் போது நட்பு ரீதியா அவங்க கிட்ட பழகலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உணர்த்தப்படுங்க. அந்த மாதிரி நபர்களோட நீங்க பழகும் போது அவங்க நிறைய விதத்துல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிற பாத்திரம் அவங்க வாழ்க்கையில இருப்பாங்க. ரெண்டாவதாக இறைவன் இயற்கையை கருவியை பயன்படுத்தி நம்ம கிட்ட தொடர்பு கொள்வாருங்க, நம்ம கூட பேசுவாரு. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் மனபாரத்தோட இருக்கும் போதெல்லாம் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மரத்துல கிளிகள் வந்து உட்கார்ந்து சத்தத்தை எழுப்பிட்டு இருக்குங்க. எல்லா நாளும் அந்த கிளிகளை பார்க்க மாட்டேன். எப்பெல்லாம் எனக்கு மனபாரங்கள் இருக்கோ அந்த நேரத்துல கிளிகளுடைய சத்தத்தை கேட்பேன். அப்ப வெளியே போய் பார்க்கும்போது அந்த மரத்துல கிளிகள் உட்கார்ந்துருக்குங்க. அந்த கிளிகளை பார்க்கும்போதே ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும், இறைவன் நம்ம கிட்ட பேசுறாரு, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத, நான் இருக்கேன் அப்படிங்கறத அந்த கிளிகள் மூலமா எனக்கு அவர் உணர்த்துறாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி மனிதர்கள் என்னை காயப்படுத்தி எனக்கு மனவேதனை கொடுத்த காலகட்டத்துல பட்டாம்பூச்சி என்னை சுற்றி பறந்து வர்றதை நான் பார்த்திருக்கேங்க. அந்த பட்டாம்பூச்சி வேற எங்கேயும் போகாது, என்னை சுற்றியே வந்துகிட்டு இருக்கும். என் சட்டையிலலாம் வந்து உட்கார்ந்துருக்குங்க. அது மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும். அந்த பட்டாம்பூச்சியை இறைவன் கருவியா பயன்படுத்தி எனக்கு ஆறுதல் கொடுப்பாருங்க. மனிதர்கள் உன்னை காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், நீ நம்பிக்கை இழந்துடாத, உனக்கு நான் எப்பயும் கூட இருந்து உன்னை வழி நடத்துவேன், என்னுடைய அன்பு உனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த பட்டாம்பூச்சி பார்க்கும்போது எனக்கு உணர்த்தப்படுங்க. அதனாலதான் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு நான் போயிடுவேங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு நான் போகும்போது பாத்தீங்கன்னா அங்க இருக்க மரங்கள், செடிகள், மலர்கள், மழை, வெயில், காற்று இதெல்லாம் என்கிட்ட பேசுற மாதிரி நான் உணர்வேங்க. ஏன் இந்த வீடியோவுடைய டாபிக் கூட நான் ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு உணர்த்தப்பட்டதுங்க. இந்த டாபிக் நான் பேசும்போது நிச்சயமா இது நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுக்கும். இறைவன் நம்மளை வெவ்வேறு விதத்துல தொடர்பு கொள்றார் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத எனக்கு உணர்த்தப்பட்டதுங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் வர்றதுக்கான முக்கியமான காரணமே இயற்கையை விட்டு நம்ம ரொம்ப தொலைவுல போயிட்டோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவு எடுங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இயற்கையோட ஒன்றிணைந்து இருக்க முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. ஏன்னா இயற்கையை கருவியா பயன்படுத்தி இறைவன் உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாருங்க. அவர் பேசுற வார்த்தைகளை நீங்க உணரும் போதே மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். மூன்றாவதாக இறைவன் சில முக்கியமான நிகழ்வுகள் மூலமா நம்ம கிட்ட தொடர்பு கொள்வாருங்க. சில பேர்லாம் இரவு நேரத்துல ரொம்ப அதிகமான பிரச்சனைகளோட இருப்பாங்க. அதை நினைச்சிட்டே தான் படுத்து தூங்குவாங்க. ஆனா அதிகாலை அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சில கனவுகள் வரும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த நேரத்துல அவங்க எழுந்து டயத்தை பார்த்தாங்க அப்படின்னா 3:33 இல்ல 4:44 அப்படிங்கிற மாதிரி காட்டும். இதெல்லாம் சிக்னிபிகன்ஸுங்க. இறைவன் நம்ம கிட்ட உணர்த்துறாரு, உன் பிரச்சனைகளை நினைச்சு நீ கவலைப்படாத, இதற்கான தீர்வு நான் உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி உணர்த்துறதுக்கு தான் அவர் அதிகாலை இந்த மாதிரி கனவுகள் மூலமா நம்ம கிட்ட பேசுவாருங்க. அதே மாதிரி ரொம்ப குழப்பத்துல மன போராட்டத்துல நீங்க இருக்கும்போது காயின்ஸை நீங்க கீழே கிடக்கிறத பார்ப்பீங்க. ஒரு 1 ரூபா காயினை நீங்க அடிக்கடி பார்க்க ஆரம்பிப்பீங்க. எங்க போனாலும் கீழே கிடக்கும் காயினை. நீங்க என்ன நினைப்பீங்க, யாரோ தவறி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. இறைவன் அந்த காயினை பயன்படுத்தி உங்களுக்கு உணர்த்துறாரு, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத, கவலைப்படாத, நான் உனக்கு இருந்து உன்னை வழி நடத்துவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு தான் அந்த காயினை உங்களுக்கு காட்டுறாருங்க. என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை நான் சொல்றேங்க. என்னுடைய ஆஃபீஸ்ல நான் ஒரு லைப்ரரி கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த லைப்ரரியில இருக்கிற ஒவ்வொரு புத்தகமும் என்கிட்ட வந்து சேர்ந்ததை நினைச்சு பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னுடைய உணர்வு நிலைக்கு தகுந்த மாதிரி புத்தகங்கள் என்னை வந்து சேருங்க. சில நண்பர்கள் கொடுப்பாங்க, இல்ல கடைக்கு போகும்போது அந்த கடையில அந்த புத்தகம் மட்டும் எனக்கு தெரியுங்க. இல்ல ஆன்லைன் ரெக்கமெண்டேஷன்ஸ் மூலமாவும் நான் புத்தகங்கள் வாங்குவேன். அப்போ இந்த புத்தகங்கள் எல்லாம் என்னை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா என்னை அற்புதமா வடிவமைச்சிருக்குங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த சீக்வன்ஸ்ல அந்த புத்தகத்தை எப்படி நான் வாங்கினேன் அப்படிங்கிறது எனக்கே வியப்பா இருக்குங்க. என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தனித்துவமான ஒரு அனுபவத்தை இப்ப உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. நான் பயிற்சி எடுக்கும்போது ஒரு பார்ட்டிசிபென்ட் எனக்கு ஒரு புக்கை கிஃப்டா கொடுத்தாங்க. ஒரு மகானை பற்றிய புத்தகம் அது. அந்த மகானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வத்துல நான் அந்த காலகட்டத்துல இருந்தேங்க. அந்த நேரத்துல இந்த புத்தகத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அந்த புத்தகம் என் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மகான் சார்ந்த நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு வெவ்வேறு சோர்சஸ் மூலமா கிடைக்க ஆரம்பிச்சதுங்க. இன்னும் நிறைய புத்தகங்கள் நான் அவரை பற்றி படிக்க ஆரம்பிச்சேன். பின் நாட்கள்ல தான் எனக்கு தெரிஞ்சது அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு. ஏன்னா அந்த காலகட்டத்துல தான் நான் இறைவன்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் என்னுடைய குரு யார் அப்படிங்கிறத நான் கேட்டுட்டே இருந்தேங்க. அந்த புத்தகத்தின் வாயிலாக இறைவன் எனக்கு உணர்த்தினாருங்க, இவர் தான் உன்னுடைய குரு அப்படின்னு. நான்காவதாக இறைவன் மனிதர்கள் மூலமா நம்மளை தொடர்பு கொள்வாருங்க.
என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை இப்ப உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய சவாலை என் வாழ்க்கையில நான் ஃபேஸ் பண்ணேங்க. இறைவன் மேல உள்ள நம்பிக்கையினால அந்த சுச்சுவேஷன் என்னால ஃபேஸ் பண்ண முடிஞ்சது. அந்த காலகட்டத்துல என்கிட்ட ரொம்ப வருஷமா தொடர்புல இல்லாத ஒரு நண்பர் அந்த நேரத்துல என்கிட்ட தொடர்பு கொண்டாருங்க. தொடர்ந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு, எனக்கு நம்பிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நான் என்ன சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணனோ அதே சூழ்நிலையை அவரும் ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க. அந்த சூழ்நிலையை எப்படி அவர் கடந்து வந்தார் அப்படிங்கிற அந்த அனுபவத்தை அந்த காலகட்டத்துல என்கிட்ட பகிர்ந்துக்க ஆரம்பிச்சாரு. அது எனக்கு மிக அதிகமான நம்பிக்கையை கொடுத்தது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அந்த சுச்சுவேஷன்ல இருந்து நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம், அதாவது அந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த நபர் அவருடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டாருங்க. திரும்ப என்ன அவர் தொடர்பு கொள்ளல. நான் தான் அப்பப்போ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவேன், நன்றியை சொல்லுவேன். ஆனா இப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்ல நான் இருக்கும்போது ஏன் அந்த நபர் அந்த நேரத்துல வந்து என்கிட்ட பேசினாரு, எதற்காக நம்பிக்கை அளித்தார், அவருடைய அனுபவத்தை என்கிட்ட ஏன் பகிர்ந்துகிட்டார் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஆனா பின்னாட்கள்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன், இறைவன் அந்த நபரை கருவியா பயன்படுத்தி நான் அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இன்னொரு நண்பர் என்கிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு விஷயங்க. என்னோட நண்பர் டூ வீலர்ல இரவு நேரத்துல பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு அந்த பைக் விபத்துக்குள்ளாயிருக்கு. அப்ப அவர் அடிபட்டு கீழே கிடந்திருக்காரு. யாருன்னே தெரியலங்க. ஒரு நபர் கார்ல வந்து என்னுடைய நண்பரை உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணியிருக்காரு. மருத்துவர்கள் அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்னுடைய நண்பர் விழிப்பு நிலைக்கு வந்தவுடன் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, சரியான நேரத்தில் உங்களை ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணனால தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களை காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் என்னுடைய நண்பருக்கு யார் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க போனாங்கிறதெல்லாம் தெரியலங்க. இப்போ இறைவன் ஒரு நபரை கருவியா பயன்படுத்தி அடிபட்டு கிடந்த என்னுடைய நண்பரை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அட்மிட் பண்ண வச்சிருக்காருங்க. உங்க வாழ்க்கையிலும் நீங்க இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருந்த போது யாராவது வந்து உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா சக மனிதர்கள் மேல உள்ள நம்பிக்கையை இப்ப எல்லாரும் இழந்துட்டாங்க. அப்படி இல்லாம மனிதர்கள் மூலமாக இறைவன் நம்ம கிட்ட தொடர்பு கொள்றார் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. அந்த நம்பிக்கையை நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் இதை நான் பாக்குறேன். அதனால கீழே கமெண்ட் செக்ஷன்ல இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை பகிர்ந்துக்கோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இறைவன் வெவ்வேறு விதத்துல உங்க கூட தொடர்பு கொள்றாருங்க. உங்க கூட பேசிட்டு தான் இருக்காரு. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்க விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. மனதனுடைய இரைச்சல் சத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லா சூழ்நிலையிலும் விழிப்புணர்வோடு இருங்க. நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. ஏதாவது ஒரு விதத்துல இறைவன் உங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்க இருக்கிற அந்த இக்கட்டான சூழலிலிருந்து உங்களை மீட்டு எடுப்பாருங்க. இன்னும் சொல்லணும்னா இறைவனுடைய வார்த்தைகளை நீங்க தொடர்ந்து கேட்கும் போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்களே வியந்து போற மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. துன்பம், மனக்கவலை எது வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதீர்கள். என்னையே நினையுங்கள். எனது உதவி எந்த வடிவிலாவது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.